அனைவருக்கு வணக்கம். Mahanadi new promo. Kaveri இருந்துட்டு அந்த அப்பளம் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பளம் பிஸ்னஸில் வந்து அவங்களுக்கு நிறையவே இன்கம் வருது. விஜயோடைய ஃபோட்டோஸ் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்றாங்க. நான் என்ன பண்ணேன், எதுக்காக வந்து இது மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவருடைய ஃபோட்டோ ஒன்றும் இதில் வேண்டாம் சரியான்றாங்க. அவங்களுடைய ஃபோட்டோ போட்டு அதில் வந்து இன்கம் நிறைய வரணுன்றதெல்லாம் வேண்டாம், அவங்களுடைய பைசா ஒரு ரூபா கூட தேவையில்ல, ஃபஸ்ட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்துருன்றாங்க. அது எடுக்கிறதா இருந்தால் மட்டும் நான் வந்து இந்த பிஸ்னஸ்க்கு ஓகே சொல்கிறேன், இல்லை வேண்டான்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா அம்மா இல்லைம்மா அது வந்து நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையான்றாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பாரு தேவையில்லாத அனாவசியமாக பண்ணிக்கிட்டு இருக்காதன்றாங்க. சரிம்மா நான் எதுவும் பண்ணல சரிங்களான்றாங்க. இனி இப்படியே இருக்க பாரு, சும்மா வந்து அவங்க இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் போடாத, சரி ஓகேன்னுவாங்க. அப்புறம் அந்த ஃபோட்டோலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு காவேரியுடைய ஃபோட்டோவே போட்டு வைக்கிறாங்க. ஆனால் விஜய் அதை பார்த்துட்டு, காவேரி இந்த அப்பளம் ஃபோட்டோவில் கூட என்னுடைய ஃபோட்டோ இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிட்டிங்களா அப்படின்ட்டு விஜய் அதெல்லாம் பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்னதான் சொல்லுவேன், ஏன்னா எப்படியாச்சும் உன்னுடைய மனசை இன்னைக்கு மாற்றிடலாம் நாளைக்கு மாற்றிடலான்ட்டு கனவுகளோடு இருந்தேன். ஆனால் என்னுடைய ஆசை கனவு எல்லாமே இப்படி ஆகிப்போச்சுன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ என்னை ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறேன்னு எனக்கு புரியல காவேரி. உன் அம்மாவோடைய பேச்சை கேட்டு நீ என்னை விட்டு கொடுத்துட்டல, உனக்கு என் மேலே பாசம் நேசம் எதுவுமே இல்லை, கொஞ்சமாச்சும் பாசம் இருந்திருந்தா நீ எனக்காக எல்லா விஷயத்துலையுமே துணையாக இருந்திருப்ப. ஆனால் உங்களுடைய அம்மா தான் உனக்கு முக்கியம், அதனால தான் நீ என்னை இப்படி விட்டு கொடுத்துட்டா அப்படின்ட்டு எல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல விஜய் வந்து காவேரியுடைய மனசை எப்படி மாற்ற போகிறாங்க, காவேரியுடைய மனசை மாற்றினா காவேரி மனசு மாற போகிறாங்களா, இல்லை யார் என்னதான் சொன்னாலுமே மனசு மாற மாட்டேன், தான் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சைடு ரொம்பவே உறுதியாக இருக்க போகிறாங்களா, இல்லை அவங்களுடைய அம்மா என்னதான் சொன்னாலும் சரின்னு விஜய் கூட வாழுவேன்னு சொல்லிட்டு விஜய் பண்ணுற விஷயத்துக்கெல்லாம் மனசு மாறி விஜய் கூட வாழ போகிறாங்களா அப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.